எப்படி இருக்க? உங்க அம்மா உங்க பாட்டிலாம் நல்லா இருக்காங்களா? பாடி ரசித்தாங்குது. ஏய், எனக்கு மேரேஜ் ஆக போகுது. அப்படியா? வாழ்த்துக்கள், சூப்பர். பையன் என்ன பண்றாரு? பையன் என்ன ஒர்க் பண்றாருப்பா? என்னடி கால் பண்ணவே இல்லையா? இல்லை பாத்திமா, ரொம்ப ஒர்க்குமா பாத்திமா, வேலை அதிகமா பாத்திமாவுக்கு, சி சாரி ரசிதாவுக்கு. எப்பா என்னப்பா நீ இது கீழே போ பண்ணி முதல்ல, சும்மா எதையாவது போட்டு தட்டிக்கிட்டே இது பண்ணிக்கிட்டு இருக்க. ரெபிகா வாங்க. ரீபிகாவா ரெபிகாவா? ஹாய் ஹாய்மா. ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க. ஓகே ஓகே ஓகே, சூப்பர் தான். அப்போ வீட்லேயே அவரே சமைச்சு கொடுத்துருவாரு. ரெபேக்காவா? ரெபேக்கா, ரெபேக்கா பேர் வித்தியாசமாக இருக்குது. ரெபேக்கா. சாந்தனு என்ன சொல்கிறாங்க என் தம்பி? சாந்தனு என்ன பண்ணிட்டு இருக்காரு? சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காரு. எப்போ எந்த நேரத்தில் மண்டையில் போடுவார் தெரியல, பைப்பு தூக்கி. ஏய் தொடப்பத்தை ஏன்டா இது பண்ணிட்டு இருக்க? இல்லை தொடப்பத்தை கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறான்ப்பா.
ஒண்ணும் பண்ணல, சும்மா கூட்டுறேன்.
கூட்டுறாளா மெத்தைய ஃபுல்லாக கூட்டு.
நான் சும்மா வச்சு விளாண்டுட்டு இருக்கேன்.
கரெக்டு. ரெபேக்கா கிறிஸ்டியன் சிஸ்டர் அப்படிங்களா? Okay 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 okay. வித்தியாச வித்தியாசமாக பேர் வருது இப்போ, அதனால கேட்குறேன். இனிமேல் வந்து ரசிதா வந்து அப்போ சமைக்க தேவையில்ல, வீட்டில் அவங்க ஹஸ்பண்டே சமைச்சு வச்சுருவார்லம்மா. நீயே ஏற்கனவே நல்லா சமைப்ப.
ஓகேடிம்மா, நான் அக்காட்ட சொல்லிட்டேன்டி, அக்கா வெரி ஹாப்பிடி. அக்கா உன்னை வர சொன்னாங்க. ஓ சரி சரி. ஹாய் சிஸ்டர், இனிய இரவு வணக்கம். ஜனார்த்தன் ப்ரோ வாங்க, இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? உங்கள் லைவோட டாபிக் என்ன? நீங்கள் இருந்து பாருங்கள் லைவ் ஃபுல்லாக என்ன டாபிக் ஓடுதுன்னு தெரியும். ஆ ஓகேவா? லைக் டன் த்ரீ. நன்றி நன்றி ஜனார்த்தன், நன்றி ப்ரோ. ஆமாம் அக்கா, ஓகே ஓகே ஓகே, சூப்பர் தான் சூப்பர் தான். எல்லோரும் லைக் பண்ணுங்க. லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பேசுங்க, ஓகேங்களா? அப்படியே மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே போங்க அக்கா, நீங்கள் வேறு. ஆமாம்மா, ஹோட்டலில் வேலை செஞ்சால் அதானே ஸ்பெஷ ஸ்பெஷல் நமக்கு. சரியாப்பா, உன்னைய தொடப்பத்தை போட்டு கூட்ட சொன்னால் என்னமோ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிற வீட்டு என்னமோ இதில் ஆடுற மாதிரி.
கூட்டிட்டு இருக்கம்மா.
உன்னைய கூட்டுன்னு தானே சொன்னேன் எல்லாத்தையும் சுத்தமாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க நீ.
இதாம்மா கூட்டுறது.
அது கூட்டுறது அது
இது நல்லா சுத்தமாயிடுச்சு பாரு.
பாவி பயலே.
ஆமா, பின்ன ரேகா.
ஓ ஓகே சிஸ்டர், நியூ நியூ கமெண்ட்ஸ்க்கு நல்லா welcome பண்ணுறீங்க ஸ்மைல் ஃபேஸோட. தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. போதும் நீ கொஞ்சம் ஹஸ்பண்டுக்கும் இதை பண்ணுடியா. எல்லோரும் லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க. போங்க மேடம், நீங்கள் போயிட்டு வரேன்னு நாளைக்கு சந்திப்போம். ஒரு கமெண்ட்டை படிக்கவில்லையா அதான் கோபம். கமெண்டா? எந்த கமெண்ட் போட்டீங்கன்னு தெரில சுப்பு. நான் கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு தானே வரேன். என்ன பொய் சொல்கிறீங்களான்ட்ட? அதை நீங்கள் சொல்ல வேண்டியீங்க. அதுக்கப்புறம் எந்த கமெண்ட்டை போட்டீங்க? அதுக்கப்புறம் கமெண்டே வரல. என்ன கலாய்ச்சிட்டு இருக்கீங்களா? செம்ம கோவமாயிரும் அப்புறம் நான்.